ஹைதராபாத்தில் நடைபெற்ற கம் கம் கணேஷ் என்கிற படத்தின் புரோமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகை ராஷ்மிகா மந்தனா, நடிகர் ஆனந்த் தேவரகொண்டாவுக்கு புஷ்பா 2 படத்தில் சூசெகி பாடலின் ஸ்டெப்பை கற்றுக் கொடுக்கும் வீடியோ இணையத்தில் டிரெண்டாகி வருகிறது. பார்த்தவுடன் கவர்ந்து இழுக்கும் அழகு, கலகலப்பான பேச்சு, துருதுருப்பான பார்வை என ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர் நடிகை ராஷ்மிகா மந்தனா. இவர் சினிமாவுக்கு வந்து சில ஆண்டுகளே ஆனாலும் இவர் நேஷனல் கிரஷ் நடிகை என பெயர் எடுத்துள்ளார். விஜயின் தீவிர ரசிகையான ராஷ்மிகா தமிழில் வம்சி இயக்கத்தில் உருவான வாரிசு படத்தில் தளபதி விஜய்க்கு ஜோடியாக நடித்து தனது நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிக் கொண்டார். பாலிவுட் திரையுலகில் இவர் நடிப்பில் ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக நடித்த அனிமல் திரைப்படம் 1000 கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.